ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ஒரு பிரைம் டைம் சீரியலில் போலீஸ் ஸ்டேஷன் ட்ராக் வருது அப்படின்னு எஸ்டர்டே ஷேர் பண்ணியிருந்தேன். என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரண்டாக ஜீ தமிழில் ராக் பண்ணிட்டு இருக்காங்க நைன் தேர்ட்டி ஸ்லாட்டில். அதுவுமே நம்பர் ஒன் சீரியலாக இருக்காங்க சேனல் வைஸ் சந்தியா ராகம் சீரியல். இந்த சீரியலில் இந்த ஷெட்யூல் ஷூட் ஸ்டார்ட் ஆகும் போதே டேரக்டரும் சேஞ்ச் ஆகியிருக்காங்க அப்படின்ற அப்டேட் எஸ்டர்டே கொடுத்துருந்தேன். அது மட்டும் இல்லாமல் ஸ்டார்டிங்கே நம்ம சிவராமன் கேரக்டர் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்க போலீஸ் ஸ்டேஷனில் இருக்க மாதிரி ஒரு சீன் வந்து ஷூட் பண்ணியிருந்தாங்க. ஸோ யார் சடனாக ஜெயிலுக்கு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டவுட் இருந்துச்சு. அந்த டவுட் இப்போ கிளியர் ஆகியிருக்கு. சந்தியா ராகம்ல அப்கமிங் ஒரு போலீஸ் ஸ்டேஷன் ட்ராக் வர இருக்கு. யார் ஜெயிலுக்கு போறாங்க அப்படின்னு தெரிஞ்சு ரொம்பவே ஷாக் ஆயிட்டேன். எஸ், நம்ம எல்லாருடைய ஃபேவரேட் கேரக்டர் ப்ளே பண்ணிட்டு இருக்க ரகுராம் கேரக்டர் தான் ஜெயிலுக்கு போக இருக்காங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, புவனேஸ்வரி இருக்காங்க இல்லையா, அவங்க நம்ம ரகுராம் வீட்டில் இருக்க பார்வதியை வச்சு ஏதோ ஒரு பெருசா பரமபதம் விளையாட்டு விளையாடுறாங்க. அதை தொடர்ந்து தான் ரகுராம் மேலே ஏதோ பழி வந்து அவங்க ஜெயிலுக்கு போயிடுறாங்க, அதாவது போலீஸ் அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. பட் உண்மையான பழி எல்லாமே வந்து அவங்க சுமத்துறது யார் மேலே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஜானகி அம்மா மேலே தான் வந்து பழியை சுமத்திடுறாங்க. ஸோ ஜானகி மேலே பழி விழுது, ஆனால் ஜெயிலுக்கு போகிறது ரகுராம் போகிறாங்க. இதுதான் வந்து இப்போ அப்கமிங்கில் ஒரு பெரிய ஹிண்ட்டாக கிடச்சிருக்கு. ஸோ நைன் தேர்ட்டி ஸ்லாட்டில் ஆல்ரெடி ஒரு சூப்பர் டிஆர்பி வந்து வாங்கிட்டு இருக்காங்க நம்மளுடைய சந்தியா ராகம் சீரியல். சடனாக ஒரு High Voltage ட்ராக், ஒரு நியூ டேரக்டர் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஹீரோவை மூணு நாளாக எபிசோடில் காட்டல, ஹீரோ சேஞ்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு ஆல்ரெடி அப்டேட் ஷேர் பண்ணியிருந்தேன். ரீசெண்டாக சுர்ஜித் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சந்தியா ராகம் அப்படின்ற ஒரு விஷயத்த அவருடைய பயோல இருந்து ரிமூவ் பண்ணியிருக்காங்க இன்ஸ்டாகிராமில். அது மட்டும் இல்லாமல் ஜீ தமிழையுமே அன்ஃபாலோ பண்ணியிருக்காங்க. சடனாக வந்து இது டூ டு த்ரீ டேஸ்ல நடந்த ஒரு விஷயம். இப்போ அப்கமிங்ல டேரக்டர் சேஞ்ச் ஆகி ஒரு High Voltage ட்ராக் ரகுராமுடைய அந்த ஜெயில் அரெஸ்ட் பண்ற ட்ராக் வந்து வர இருக்கு. கண்டிப்பா சன் டிவில நைன் தேர்ட்டி ஸ்லாட்டை ஸ்ட்ராங் பண்றதுக்காக இப்போ எதிர்நீச்சல் டூ லான்ச் ஆக இருக்கு. அதுக்கான ஒரு சரியான ஒரு ஸ்ட்ராங்கான காம்படிஷனா சந்தியா ராகம்லயும் ஒரு High Voltage வர இருக்கு. இவ்வளோ நாளா நைன் தேர்ட்டி ஸ்லாட்ல ரஞ்சனி சீரியல் பாத்தீங்கன்னா ஒரு பாயிண்ட் ஒன் டிஃபரன்ஸ்ல தான் ஸ்லாட் லீடர் ஆக்கிட்டு வந்தாங்க சந்தியா ராகம்க்கும் ரஞ்சனிக்கும். இப்போ நைன் தேர்ட்டி ஸ்லாட்ல எதிர்நீச்சல் லான்ச் ஆகுது அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பா எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்க ஒரு சீரியல் லான்ச் ஆகுது, ஒரு பெரிய காம்படிஷன் இருக்கும் அப்படின்றது உங்களுக்குமே தெரியும். ஸோ அந்த ட்ராக்கை காம்ப ஐ மீன் எதிர்நீச்சல் டூ லான்ச்சை காம்பன்சேட் பண்ணுறதுக்காக தான் இங்கே ஒரு ஸ்ட்ராங்கான High Voltage கொண்டு வராங்க அப்படின்னு தோணுச்சு. கண்டிப்பாக இது எல்லா சேனல்ஸுமே நடக்கிறதா ஒரு நியூ சீரியல், எல்லாரும் எதிர்பார்க்குற சீரியல் ஒரு லான்ச் ஆகுது அப்படின்னு சொல்லும்போது ஹை வோல்டேஜ் ட்ரூத் ரிவீல் அந்த மாதிரி கொண்டு வராங்க. இப்போ சந்தியா ராகம்ல போலீஸ் ஸ்டேஷன் ட்ராக் வர இருக்கு. ஸோ என்ன பழி விழும் அப்படின்னு யோசிக்கும் போது மேபி மாயாவுடைய அப்பாவுக்கு வந்து ஃபிஃப்டி லேக்ஸ் பணம் தேவைப்படுது அப்படின்னு சொன்னதை பத்மா வந்து ஒட்டு கேட்டுடுறாங்க இல்லையா, இந்த விஷயம் வந்து அவங்களுக்கு எப்படியோ வில்லன் கேங்க்கு வந்து போகும். அது மட்டும் இல்லாமல் கோவிலுக்கு வந்து அந்த கார்த்திகை தீபம் பூஜைக்காக தங்க நகைகள் எல்லாமே சாமி நகையெல்லாம் இவங்க வீட்டில் இருக்கு, ஜானகி அம்மா தான் அதை வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒன்று அந்த நகை திருடி இவங்க வச்சுட்டு ஜானகி மேலே பழிய போடுவாங்க அந்த ஃபிஃப்டி லேக்ஸ் இஷ்யூக்காக. அதர்வைஸ் வேற ஏதாவது இருக்கலாம். ஸோ என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் கெஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. சூன் வந்துட்டு நம்ம ப்ரோமோ எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.